ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்லா நேசித்த உறவு, நல்லா விரும்பின உறவு, நல்லா நம்பின உறவு திடீர்னு பிரிஞ்சு போவாங்க. எதுக்கு பிரிஞ்சு போகிறாங்கங்கிறது தெரியவே செய்யாது. சிலவங்க வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாகவும் பிரிஞ்சு போவாங்க. இப்படி பிரிஞ்சு போனவங்க முப்பது நிமிடத்தில் வந்து சேர்றதுக்கு இதை மட்டும் செய்தால் போதுங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? எண்ணமும் செயலும் வெவ்வேறாக இருந்தால் நம்ம வந்து செயலாற்றாமல் இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம எண்ணம் வந்து ஒன்று செய்யறதுக்கு யோசிக்கும், ஆனால் நம்ம செயல் இன்னொன்னா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அதை செய்தால் அங்கே என்னன்னா நன்மை கிடைக்காது, தோல்வி தான் வரும். அதே போல தான் நீங்கள் நல்லவன் அப்படின்னு சொல்லி பெயர் வாங்க நடித்தா மட்டும் போதுமானதுங்க. ஆனால் நீங்கள் கெட்டவங்க அப்படின்னு சொல்லி பேர் வாங்கணும்னா நம்ம நம்ம வந்து உண்மையை மட்டும் பேசினாலே போதும், நமக்கு வாழ்க்கையில் கெட்டவங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேர் தன்னாலே வந்துடும். அதே போல தான் சில நினைவுகள் வந்து ரொம்ப அழகானது. ஏன்னா அவ என்ன செய்தாலும் மீண்டும் நம்ம வாழ்க்கையில் அந்த நினைவுகள், அந்த நேரம், நிகழ்வு எதுவுமே வராது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வந்து ரொம்பவே அழகானதாக இருக்கும். அதே போல தான் உண்மையான பாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க அப்படின்னு தெரியாமே அவங்ககிட்ட போய் நின்றுட்டு, ஏன் என்கிட்ட முந்திய மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாமையே போய் நம்ம நிற்கிறது தான் உண்மையான அன்பு அப்படின்னே சொல்லுவேன். அதே போல தான் ஒரு இருதயத்தை உண்மையாக நேசித்து பார்த்தோன்னா ஆயிரம் இருதயம் அங்கே இருந்தாலும் நம்ம நேசிக்கிற இருதயத்தை மட்டும்தான் தேடும். இதுதான் உண்மையான அன்புன்னு சொல்லலாம். ஆனால் இந்த கட்டத்தில், இந்த காலகட்டத்தில் உண்மையான அன்பை பார்க்குறது ரொம்பவே ரேராக இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னாலும் சரி, ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கனாலும் சரி, ஆஃபீஸில் இல்லைன்னா ஏதாவது டீனேஜ் பிள்ளைங்க அன்புங்கிற பேரில் லவ் பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் ஒருத்தவங்க கிட்ட அன்பாக இருந்துட்டு திடீர்னு பிரேக் பண்ணி பிரேக்கப் ஆக்கிறாங்க. கார ரீசன் கேட்டால் ஒரு காரணமே இருக்கிறது இல்லை. அப்போது இங்கே வந்து உண்மையான அன்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். நிறைய வந்து இளைஞர்களோ இல்லைன்னா பிள்ளைங்களோ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நேசிக்கிற அந்த உறவுகள் வந்து உண்மையாக இருக்காங்களா அதை யோசிக்கிறதே இல்லை. ஏதோ ரெண்டு வார்த்தை ஆசையாக பேசின உடனே அவங்கள நம்பிடுறாங்க.
அந்த ஆசைக்கு அடிபணிஞ்சு போயிடுறாங்க. லாஸ்டில் என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாமே யூஸ் பண்ணிட்டு உடம்பையும் கொடுத்துட்டு லாஸ்டில் கை விட்டுட்டு போன பிறகு அதை நினச்சி நினச்சி நடப்போனமாக வாழ்ந்துட்டு இருக்கிற எத்தனையோ பிள்ளைங்க இருக்க தான் செய்கிறாங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். உண்மையாக இருக்காங்களா, உண்மையான நபராக அதை யோசிங்க. உண்மையான காதல்ங்கிறது உடம்பை தேடி வராது, உடம்பை நாடாது. அதையும் மீறி ஒருத்தங்க வந்து உடம்பை நாடி அதை தேடுறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாம் யூஸ் பண்ணிட்டு பிரிஞ்சு போன பிறகு அவங்க வரணும்னு சொல்லி காத்திருக்கும் போது அந்த பர்சன் வர்றதில்லை. ஏன்னா அவங்க வரக்கூடிய தேவையே அந்த உடம்புக்கு தானே. அது நீங்கள் இடம் கொடுக்கும்போது எல்லாமே யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டில் எல்லாம் முடிஞ்ச பிறகு விட்டுட்டு போகும்போது எத்தனையோ பேர் சூசைட் அட்டன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. வெளியவும் சொல்ல முடியாமல் உள்ளவும் சொல்ல வச்சுட்டு இருக்க முடியாமல் கண்ணீர் சிந்தி கவலையோட ஒரு நடப்போன மாதிரி திரிஞ்சு அலையிற பிள்ளைங்க எத்தனையோ இருக்குது. அதனால நம்ம நேசிக்கிற உறவு, நம்ம அன்பு காண்பிக்கிற அந்த பர்சன் உண்மையாகவே நம்மகிட்ட அன்பாக இருக்காங்களா, அதில் ஒரு கிளாரிட்டி பண்ணிக்கிங்க. ஏன்னா ஏமாந்த நடந்து முடித்த பிறகு ஒன்றுமே பண்ண முடியாது. கொஞ்சம் விழிப்போடு இருக்கிறது ரொம்பவே நல்லது, ஆணாலும் சரி பொண்ணுனாலும் சரி. அதே போல தான் உலகில் மிகப்பெரிய வலி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட போய் இதை செய்யாத அப்படின்னு, இது எனக்கு செய்யாத, எனக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ என்னை இப்படி பேசாத அப்படின்னு சொன்ன பிறகும் நம்மளுக்கு அது மனசு வலிக்கும் அப்படின்னு தெ அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் திருப்பியும் அதே வார்த்தைகளை பேசுகிறது, அதே செயல்களை செய்கிறது, இதுதான் உலகத்தில் மிகப்பெரிய வலி. இன்னொரு வலி என்னென்னா, எந்த நபர், அதாவது ஒருத்தங்களை நம்பி எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு நடு தெருவில் வந்து நிற்கிறோம் பாருங்க, அதுவும் ஒரு பெரிய வலி, நம்பிக்கை துரோகம் என்னும் வலி. அதே போல தான் காரணமின்றி அன்பு வைக்கிறது, எல்லாரும் உண்மையாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்புறது, எல்லாருமே நம்மளை போல தான் அப்படின்னு சொல்லி நம்புறது, இதெல்லாம் தவறு. ஏன்னா யாருக்கிட்ட நம்ம பழகும் போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், உண்மையாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லாமல் எல்லாரும் நம்மளே மாதிரி தான் அப்படின்னு சொல்லி இறக்க குணத்தோட பழகும்போது அந்த இறக்க குணம் உள்ளவங்க நல்லா ஏமாற்றப்படுறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே போல தான் வாழ்க்கையில் சில காரியங்கள் சிலருக்கு வந்து அவங்க விரும்பின காரியம்னாலும் சரி, எதிர்பார்த்த காரியம்னாலும் சரி, எளிதில் கிடச்சிரும். ஆனால் சில பேருக்கு வந்து பெரும் போராட்டத்துக்கு பிறகு கிடைக்கும். அதுலேயும் சில பேருக்கு என்னென்னா வெறும் கனவாகவே இருந்துடும். அப்போ இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நினச்சி நம்ம கலங்கவே கூடாது. ஏன்னா வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அந்த புரிதல் இருக்கணும். நம்ம ஒருத்தங்கிட்ட போய் ஏமாந்துட்ட பிறகு ஐயோ அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஏமாறாமல் நம்மளை நம்ம பாதுகாத்து கொள்ளணும். அதே போல தான் மனம் நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒருத்தங்க கூட உண்மையான முகம் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். சில பேருடைய உண்மையான முகம் தெரியும் போது ஐயோ இவங்களா இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளே வந்துடுவோம். பெரும்பாலோருடைய முகம் உண்மையான முகம் தெரியாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லதுன்னே சொல்லுவேன். உங்கள் நேசித்த உறவு உங்களை தப்பாக புரிஞ்சிட்டு உங்களை பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா, இல்லைன்னா தப்பாக உங்களை மோசமாக பேசிட்டு நீ எனக்கு வேண்டான்னு சொல்லி பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அதை நினச்சி புலம்பாதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம நம்மளை இவ்வளோதான் அவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைங்க. அப்படி நினச்சிட்டு அவங்கள விட்டுட்டு விலகி வர்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ மேரேஜ் முடிஞ்சவங்கள சில டைம் வந்து என்ன ஆகிறோன்னா பிரிஞ்சு போவாங்க. பிரிஞ்சு போனவங்க என்னென்னா நம்ம சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு என்னென்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்தல் இல்லைன்னா பெரும்பாலும் உள்ள உறவுகள் வந்து பிரிஞ்சு போகுது. அதே இது கல்யாணம் முடியாமல் லவ்வர்ஸாக இருந்தாங்கன்னா உங்கள் உடம்பு தேவைகளுக்காக வந்து உங்களை யூஸ் பண்ணிவிட்டு இன்னொரு உறவு கிடைக்குது அப்படிங்கும்போது உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போனாங்கன்னா விட்டுருங்க, வேண்டாம். ஏன்னா அந்த உறவு நல்ல உறவு கிடையவே கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு நல்ல உறவு கண்டிப்பாக வரும். அதுவரை காத்துட்டு இருங்க. காலத்துக்கு கையில் அவங்கள ஒப்படைங்க. காலம் அதுக்கேற்றவாறு சரியான பதிலடி கொடுக்கும். ஏன்னா உங்களை நீங்கள் உண்மையாக இருந்திருக்கீங்க, விட்டுட்டு போயிருக்காங்க இன்னொரு பர்சன் வந்ததுனால. அப்போது அவங்க அவங்களுக்கு உண்மையாக இருப்பாங்களாங்கிறது சந்தேகம்தான். அப்போது உண்மையாக இருக்கிற நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சரியான பதிலடியாக இருக்கும். போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. உங்கள் வாழ்க்கை நல்லதாகவே அமையும். ஏன்னா நீங்கள் நன்மை செய்ததுனால. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் பிரிஞ்சு புரியாமல் பிரிஞ்சு போன உறவு பிரிந்ததாகவே இருக்கட்டும், லவ்வர்ஸாக இருந்தால்.
அதே இது மேரேஜ் முடிஞ்சவங்கன்னா, இல்லை எனக்கு சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்க. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீ நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.